ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தாழ்வு மனப்பான்மை தாழ்வு மனப்பான்மை நமக்கு எப்பயுமே இருக்கக்கூடாது. தாழ்வு மனப்பான்மை வந்து வெற்றியின் முதல் எதிர்மறையே தாழ்வு மனப்பான்மை தான். தாழ்வு மனப்பான்மையோடு வளர்கிற குழந்தைக எதையுமே முழுசாக கற்றுக்க முடியாது, எதையுமே ஒரு வெற்றி அடைய முடியாது. உன்னால் முடியாது, நீ வேஸ்ட்டு, அடுத்த பிள்ளைய பார், இந்த மாதிரி எப்பயுமே குழந்தைகள சொல்லி வளர்க்காதீங்க. இதிலே வளர்கிற குழந்தைங்க தான் பெரிய பெரிய தேர்வு எழுதும்போது தவறான முடிவு எடுக்கிறாங்க. உன்னால் முடியும், உனக்குள்ளே ஒரு திறன் இருக்குது அப்படின்னு குழந்தைகள தட்டி கொடுத்து வளருங்க. யாரோடையும் நம்ம குழந்தைய ஒப்பிட்டு பேசி வளர்க்காதீங்க. அந்த பிள்ளைய பார், இந்த பிள்ளைய பாருன்னு சொல்லி கொடுத்து வளர்க்காதீங்க. உனக்குள்ளே ஒரு திறன் இருக்குது, அதை வளர்த்துக்கோ, உன்னால் முடியும், உன்னால் ஜெயிக்க முடியும் அப்படி சொல்லி கொடுத்து நம்ம குழந்தைகள வளருங்க. தாழ்வு மனப்பான்மையை தூக்கி எறியும் போது தான் நமக்குள்ளே இருக்கிற பயமும் தெளிவாகுது. Thank you friends.